தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கொங்கண மகா சித்தரின் அருளாசி அனைவருக்கும் உண்டாகட்டும். வணக்கம். போன வீடியோக்களில் வந்து நம்ம வசி சாஸ்திரத்தை பற்றி கொஞ்சம் அவுட்லைன் பார்த்தோம். அப்புறம் வசி சாஸ்திரம் யாருக்கெல்லாம் உபயோகப்படும் என்ன அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் பார்த்தோம். இப்போ வசி சாஸ்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வசி சாஸ்திரம் வந்து பொதுவாக வந்து ரெண்டு வகையாக நம்ம பிரிச்சுக்கலாம். ஒன்று வந்து பொது வசியம், இன்னொன்று வந்து பிரத்யேக வசியம். முதல்ல இந்த பொது வசியத்தை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். பொது வசியம்ங்கிறது வந்து ஜென்ரல். இப்போ நமக்கு வந்து ஒரு நல்ல வேலை, ஒரு செல்வம், கல்வி, ஹெல்த்து, அப்புறம் ஒரு கௌரவம், இந்த மாதிரியான பேசிக்கான தேவைகள் என்னென்ன இருக்குது நமக்கு, அது எல்லாத்துக்கும் நம்ம வந்து பாடுபட்டுட்டு இருப்போம். அதுக்கு நாம் வந்து நம்ம நேரம், காலம், ஜாதகம் எல்லாம் கணிச்சு பார்த்து அவங்க நாளைக்கு அடுத்த வாரம், அடுத்த மாதம் ஏதோ சொல்லுவாங்க, அது நடக்காமல் போயிட்டு இருக்குதுங்கிறத நம்ம இது வரைக்கும் நம்ம பேசினது. அது நடத்திக்கிறதுக்கு தான் இந்த வசியத்தை வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். அதாவது வந்து பிரபஞ்ச சக்தியை நம்ம வந்து சேனலைஸ் பண்ணி நமக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி மாற்றும் பொழுது நமக்கு வேண்டியது கிடைக்கும். அதாவது ஒரு நல்ல வேலை கிடைக்கணும்னு ஒரு பிஇ இன்ஜினியரிங் படிச்சுட்டு ஒருத்தர் மேபி அவர் ஸ்விக்கி ஜொமேட்டோவில் டெலிவரி பாயாக இருப்பார், ஏதோ ஒரு வேலை, அவங்க திருப்தி இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல வேலை, படித்த படிப்புக்கு உண்டான தகுதியான சம்பளம் உடைய ஒரு வேலை வேணும்னு அவர் நினைச்சிட்டு இருப்பார். இது வந்து நம்ம வசிய சாஸ்திரத்தின் மூலம் அந்த பரிகாரங்களோ அந்த மெத்தட்ஸ் ஃபாலோ பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து அது கைகூடும். எனக்கு வந்து வயசு முப்பத்தஞ்சு ஆகுது சார், நிறைய பொண்ணு பார்த்துட்டேன், பொண்ணு பொண்ணு செட் ஆக மாட்டேங்குது சார், கல்யாணம் பண்ணணும், இன்னும் வேலை இருக்குது, நல்ல வசதி இருக்குது சார், பட் கல்யாணம் செட் ஆக மாட்டேங்குது. அண்ட் இந்த மாதிரியான ஜாதகருக்கு பெண் ஜாதகரும் ஆண் ஜாதகரும் ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் கை கூடலைங்கும் போது நம்ம இந்த வசிய சாஸ்திரத்தின் மூலமாக ஒரு கல்யாணத்தை வந்து சாதிச்சுக்க முடியும். நான் நல்லா படிக்கிறேன் sir, twenty four hours hard work பண்ணுறேன், டியூஷன் போகிறேன், ஆனால் வந்து எக்ஸாம் சமயத்தில் போய் பார்த்தீங்கன்னா மறந்து போயிடுது எனக்கு வந்து, அதாவது எக்ஸாமில் வந்து ப்ரெசென்ட் பண்ண முடியல, அதனால் வந்து எனக்கு மார்க் கம்மியாகுது, ஃபெயில் ஆகுது. இந்த மாதிரியான மாணவ மாணவிகளுக்கு இந்த வசிய சாஸ்திரத்தின் மூலமாக அவங்களுடைய மெமரி கெப்பாசிட்டி, அந்த ப்ரெசன்டேஷன் ஸ்கில்ஸ் இதெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக கைகூடக்கூடிய வசி சாஸ்திரம் நம்ம பண்ணலாம். அதே மாதிரி குழந்தை பேருக்கும் நீங்கள் வந்து போய் ஐஸ்வர்யாவில் அங்கே இங்கேன்னு போய் நீங்கள் வந்து டெஸ்ட் எடுத்து டெஸ்ட் டியூப் பேபி அது இதெல்லாம் போக வேண்டிய அவசியமே கிடையாது. மிக எளிதாக வசி சாஸ்திரத்தின் மூலம் நம்ம நான் ஒரு குழந்தை பாக்கியத்தை பெற முடியும். இதுவும் உண்மை. இது வந்து ஆக்சுவலாக வந்து அது சயின்ஸுன்னா இதுவும் சயின்ஸ் தான். அதாவது நம்ம பாரம்பரியமாக பல விஷயங்கள் நம்ம வந்து சயின்டிஃபிக்கலாக தான் ஃபாலோ பண்ணிட்டு வர்றோம். அது நமக்கு சயின்ஸுன்னு பெரியவங்க சொல்லாமல் அது வந்து இறை வழிபாடு அப்படிங்கிற மாதிரி நம்ம செலுத்திட்டாங்க. Because நம்பி செய்வாங்கன்னு. இப்போ நம்ம எல்லாத்தையும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டோம். அப்போ நம்ம வந்து இது நம்ம டீகோடு பண்ணி ஆகணும். அப்போ சயின்ஸில் வந்து ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டெஸ்ட் டியூப் பேபி பிறக்குதுன்னா அது நம்ம புராணத்திலேயே துரோணரே அப்படி தான் பிறந்தார், புராணத்திலேயே இருக்குது. ஸோ இது மாதிரியான சயின்ஸும் நம்ம புராணத்திலேயே ஆல்ரெடி சொல்லப்பட்டு விட்டது. ஸோ நம்ம இதை நம்பித்தான் ஆகணுங்கிறது தான் நான் சொல்கிற கருத்து. ஸோ நம்ம வந்து ஒரு குழந்தை பாக்கியமாகட்டும், ஒரு கல்வியாகட்டும், செல்வமாகட்டும், வேலை வாய்ப்பாகட்டும், எதுவாக ஏன் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸில் வந்து உங்களுக்கு ஃபாலோயர்ஸ் ஜாஸ்தி ஆகணும்னா கூட வசி சாஸ்திரம் யூஸ் பண்ணலாம். ஃபேஸ்புக்கில் நான் எழுதிட்டே இருக்கேன் சார், எனக்கு ரெண்டு வியூஸ், பத்து வியூஸ், நூறு வியூஸ் தான் போகுது சார், என்னுடைய திறமையை காமிக்கலான்னு பார்க்குறேன் சார், எனக்கு முடியல சார். ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த வசி சாஸ்திரத்தின் மூலமாக உங்களுக்கு வந்து ஃபாலோவர்ஸை வியூவர்ஸ் அதிகப்படுத்த முடியும். இது வந்து தமாஸ் கிடையாது, உண்மை. இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா வசியத்தில் வந்து முகவசியம்னு ஒன்று இருக்குது. ரெண்டாவது வந்து நம்முடைய வாக்கு வசியம்னு ஒன்று இருக்குது. நாற்ற வசியம்னு ஒன்று இருக்குது. நாற்றம்னா வந்து இந்த துர்நாற்றம் அல்ல, நாற்றம் என்பதே தமிழ்ல வந்து வாசனைன்னு தான் பேர். அந்த நம்மளுடைய உடல் வாசனையினாலேயே வசியப்படுத்த முடியும். அதே மாதிரி வாக்கு பேசுறது, நம்ம சிரிக்கிறது, நம்மளுடைய இது. அப்புறம் ஸ்தூல வசியம், நம்மளுடைய உருவம், நம்ம உருவம் இப்போ நின்னாலே போதும் சார். இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு க்ரௌடில் வருவாங்க, வந்த உடனே பார்த்தா அந்த க்ரௌடுக்கு ஒரு சார்ஜ் வரும், ஒரு எனர்ஜி வரும். இது எப்படி வருதுன்னா அவங்களுடைய ஆட்டோமேட்டிக்காக சிலருக்கு வசியம் இருக்கும், அந்த வசியத்தின் மூலமாக. ஸோ வசிய சாஸ்திரம் என்பது சாதாரண விஷயம் அல்ல. நாம் வந்து பல விஷயங்களை சாதிச்சிருக்கக்கூடிய ஒரு உண்மையான ஒரு விஷயம். இப்போ பார்த்தீங்கன்னா வாக்கு சாஸ்திர வசியம் பண்ண முடியாது. ஒருத்தர் வந்து கடையில் வியாபாரம் பண்ணுறாரு, அவர் பேசி அந்த வியாபாரத்தை வந்து கன்வின்ஸ் பண்ணி ஃபைனலைஸ் பண்ணணும். ரியல் எஸ்டேட்டில் போய் ஒரு இடத்த காமிச்சு பேசி கன்வின்ஸ் பண்ணணும். அப்போ வாக்கு வசியம் என்பது மிக அவசியம். ஒருத்தர் முகத்தை வந்து பார்க்குறாங்க, நேராக பார்த்த உடனே ஒருத்தர், நமக்கு சிலர் பார்த்த உடனே பிடிக்கும், சிலர் பார்த்த உடனே பிடிக்காது. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் காரில் போயிட்டு இருப்பீங்க, பைக்கில் வந்து ஒரு டமால்னு முட்டுவான். இறங்கி அவனை சண்டைக்கு போகலான்னு போகும்போது அவன் மூஞ்சியை பார்த்தா உங்களுக்கே வந்து அவனை பிடிச்சி போயிடும். சரி போட்டும் அப்படின்னு நம்ம தாண்டி வருவோம். இது நமக்கே நடந்திருக்கும் நிறைய இடத்துகளில். இது மாதிரியான சில வசியங்கள் நம்ம வந்து ஈஸியாக கை பிடிக்கும் பொழுது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்மளுடைய காரியம் சாதிக்கலாம். ரெண்டாவது வந்து தொழில் ஸ்தானங்கள். இப்போ வந்து ஒரு ஹோட்டல் வச்சுருக்கோம், நல்ல சமையல், விலை கம்மி, எல்லாமே இருக்குது சார், பட் கூட்டம் வரமாட்டேங்குது. பக்கத்தில் வந்து நல்ல கூட்டம் இருக்குது சார் அப்படிங்கும்போது அந்த தொழில் ஸ்தாபனத்துக்கு ஒரு வசியம் இருக்குது. ஒரு துணிக்கடை, ஒரு நகைக்கடை, எதுவாக இருந்தாலும் அங்கே அந்த கடைக்கு அதிகமான ஆட்கள் வரணும்னா அதுக்கு ஜனவசியம் வேணும். அந்த ஸ்தாபனத்துக்கு ஒரு வசியம் பண்ணும் பொழுது அந்த ஸ்தாபனத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கிற அந்த முதலாளிக்கு ஒரு வசியம் இருக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அந்த வியாபாரம் அதிகமாகும், மிகப்பெரிய லாபத்தை உண்டாக்கும். பல விதமான டெவலப்மெண்ட், அதாவது வந்து வேறு வியாபாரம் ஆரம்பிக்கிறதாகட்டும், இல்லை வந்து வேறு பிரான்ச் ஆரம்பிக்கிறதாகட்டும், அந்த அளவுக்கு வந்து இந்த வசிய சாஸ்திரம் உபயோ உபயோகப்படும் என்பது என்னுடைய கருத்து. அது நீங்கள் உபயோகப்படுத்திக்கணும்னு சொல்லி சொன்னீங்கன்னா கீழே இருக்கிற என்னுடைய நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஃபோன் பண்ணுங்கள். உங்களுடைய பிறந்த ஊர், பிறந்த நேரம், பிறந்த தேதி, பெயர், இந்த நாளையுமே எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் உங்களை அழைக்கிறேன். நம்ம அதை பற்றி நம்ம பேசி உங்களுக்கு எந்த மாதிரியான வசியம் வேணுங்கிறது வந்து நான் சொல்கிறேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா நூற்றி ஒரு பர்சன்ட் உங்களுக்கு வெற்றி நிச்சயம் என்பது நான் தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம்.